சீரு சுமந்த சாதி சனமே, ஆறு கடந்தா ஊரு வருமே. இதுதாங்க எங்க தாய் மாமா உறவு.
மானூத்து மந்தையில மாங்குட்டி பெற்ற மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலி காட்டி கூவும் குயிலே.
ஒத்த வரியில சொன்னா தாய் மாமன்றவன் ஏடிஎம் கார்டு மாதிரிங்க, எப்ப வேணா தேய்ச்சிக்கலாம். நட்பு நட்பு சொல்றீங்களே, நண்பன் மாறிக்கொண்டே இருப்பான், ஓல்டு ஃப்ரெண்டு நியூ ஃப்ரெண்டுன்னு. ஆனா எங்க உறவு அப்படி இல்லைங்க. ஓல்டு இது என் ஓல்டு சித்தப்பா, இது என் நியூ பெரியப்பான்னு சொல்ல முடியுமா? சொன்னா நல்லாதான் இருக்குமா நடுவரம்மா?
நல்லா வாமா இருக்கும்.
அப்பாவுக்கும் மகளுக்கும் இங்க பெண் பிள்ளைங்க தான் நிறைய பேர் இருக்கும். அப்பாவுக்கும் மகளுக்கும் உள்ள உறவை வார்த்தைகளால சொல்ல முடியாதுங்க. அதுவும் அந்த குழந்தைய முதல் முதல்ல பள்ளியில விடும்போது அந்த புள்ள டாட்டா சொல்லிட்டு சிரிச்சுட்டு உள்ள போயிடும். ஆனா அப்பா உட்காந்து அழுவாரு தெரியுமா? அது அழகா பாடல சொல்லுவாங்க பாருங்க. பிள்ளை நிலா பள்ளி செல்ல அவர் கையோடு என் இதயம் துடிக்க கண்டேன். தெய்வ மகள் தூங்கையிலே சில தெய்வங்கள் தூங்குகின்ற அழகை கண்டேன். அதில் இருக்குங்க சந்தோஷம். நட்பு நட்புன்னு பேசுறீங்களே, உறவுன்னா உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சாங்க. 8 மணி வரை காலேஜ் பஸ்ஸுக்கு 6 மணிக்கு எழுந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுத்து, லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்து, இல்ல கேன்டீனுக்கு வேற தனியா பேக்கிங் பண்ணி கொடுத்து, உங்களுக்கு இந்த காலேஜ்ல சேர்ந்தாதான் பிடிக்கும், இந்த கோர்ஸ் சேர்ந்தாதான் பிடிக்கும்னு சொல்லி ரோட் ரோடா அலைஞ்சு, அதுக்கு ஃபீஸ் கட்ட ரோட் ரோடா அலைஞ்சு, உங்களுக்கு வாங்கின கடனுக்காக கடன்கார வீட்டு வாசல் முன்னாடி நிற்கும் போது சாப்பிடுற ஒவ்வொரு வாய் சாப்பாடும் தொண்டையில சிக்கி சிக்கி இறங்கி இறங்கி வலிச்சு வலிச்சு என் புள்ள எப்படியாச்சும் இந்த சமுதாயத்துல உயரணும்னு சொல்லி அந்த கஷ்டம்லாம் உங்களுக்கு தெரியாத வளர்க்கறது உறவுகள். நீங்க நட்பை பத்தி பேச வருவீங்களா? என்னங்க இது? இல்ல நான் கேக்குறேன், உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா
இவங்க மேம் யாருங்க? மேம் நீங்களா? ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்தாங்க.
ஆனா அதே நண்பன் நம்மளை விட ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா வரும் பாருங்க ஒரு காண்டே. அதாங்க நட்பு. எல்லா உறவை பத்தி பேசணும், அம்மா பத்தி பேசலன்னா எப்படி? அம்மாக்காக ஒரு சிறிய பாடலோட முடிச்சுக்கிறேன். பண்பு தெரியாத.